ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அதுல நம்ம பார்க்க போறது பலன் தரும் பதிகங்கள்ல ஒரு பகுதியாக மன நிம்மதியை பெற்று நிம்மதியாக வாழ்வதற்கு என்ன பதிகம் பாராயணம் செய்வது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க. உலகமே தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா மன நிம்மதி. செல்வம் இருப்பவரும் தேடுறாரு, செல்வம் இல்லாதவரும் தேடுறாரு, நோயாளியும் தேடுறான், ஆரோக்கியமாக இருப்பவனும் தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா மன நிம்மதி. இந்த மன நிம்மதி அப்படிங்கிறது எங்க தாங்க இருக்கு? இதை எப்படி தான் பெறுவது? இது எதனால செய்யப்பட்டது? இது யாருக்கு கிடைக்கும்? இப்படி அந்த மன நிம்மதியை பத்தி பேசி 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 அதை பத்தி புலம்பி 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 நிம்மதியே இல்லாது வாழ்வது அப்படிங்கிறது பலருக்கும் வாழ்க்கையாகி போச்சு. ஒரு நிமிஷம் நாம பொறுமையா இருந்து நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, எதை அடிப்படையாக வைத்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் நாம யோசிச்சு பார்க்கணும். நமக்கு தேவையானதை மட்டும் செஞ்சுக்கிட்டு, நமக்கு தேவையானவர்களோடு நாம் நட்பு வைத்து கொண்டு, நமக்கு தேவையான செல்வத்தை நாம் வைத்துக்கொண்டு போதும் என்கின்ற மனதோடு ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தால் நமக்கு மன நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அதை விட்டுட்டு நமக்கு வேணும், நம்ம பையனுக்கு வேணும், நம்ம பேரனுக்கு வேணும், அதுக்கடுத்து வர்ற தலைமுறை தலைமுறைக்கும் வேணும், நமக்கு இது ஒண்ணு இருக்கு ஆனா இன்னொன்னு வச்சுக்குவோம், அது ஒண்ணு இருக்கு இதுவும் நமக்கு தேவை, இதை ஓடி தேடுவோம், அதை ஓடி தேடுவோம், அதுக்காக பாடுபடுவோம், இதுக்காக பாடுபடுவோம் அப்படின்னு நாம் அனுபவிக்க முடியாத பல விஷயங்களுக்காக போராடி உழைத்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையினுடைய நிம்மதியை இழந்து கடைசி காலத்துல நமக்கு ஒரு புத்தி வந்து என்னடா இப்படி நிம்மதி இல்லாம நாம அலைஞ்சிட்டு இருக்கிறோமே அப்படின்னு தேடி வந்து உட்கார்ந்து அதுக்கப்புறமா பலருக்கும் அந்த மன அமைதியை எப்படி பெறுவது அப்படிங்கிற வழியை நாடுவாங்க. வள்ளுவர் தன்னுடைய திருக்குறள்ல 1330 அருங்குறள்களை நமக்காக தந்தார். இளமையில நம்ம திருக்குறள் படிச்சோம் தானே, அப்ப அந்த குறள் வழியாக நம்முடைய வாழ்க்கையை நாம கடைபிடிச்சிருந்தோம்னா கண்டிப்பா மன நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சிருக்கும் இல்லையா? அதையும் கடைபிடிக்கல. அதற்கு அடுத்தபடியாக இந்த அருள்வானத்துல மணிவாசகர் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு ஞானத்தின் திருவுருவமாக வந்து அவதாரம் பண்ணினார் மாணிக்க வாசகர். அந்த மாணிக்க வாசகர் நமக்கு அருளி செய்த அருமையான பதிகம் தான் திருவாசகம். மனிதன் கேட்க கடவுள் சொன்னது பகவத்கீதை.
கடவுள் கேட்க மனிதன் சொன்னது திருவாசகம், மனிதன் கேட்க மனிதனே சொன்னது திருக்குறள். இது மூன்றிலேயும் இல்லாத நியதியா நமக்கு வாழ்க்கையில வேற யாரும் வந்து கத்துத்தர போறாங்க? இது மூணும் நமக்கு தெரியும், மூணையும் படிக்கிறோம், ஆனா அதை கடைபிடிப்பதே கிடையாது. இதுல ரொம்ப எளிமையான ஒண்ணு திருவாசகம். அந்த திருவாசகத்தை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். மன நிம்மதி வேணுமா? திருவாசகத்தை எடுத்து முதல்ல படிங்க. அது முழுக்க பெரிய புத்தகமா இருக்கேங்க, அவ்வளவும் நாங்க படிக்க முடியுமா அப்படின்னா முதல்ல அதனுடைய முதல் பகுதியாக விளங்கக்கூடிய சிவபுராணத்தை மட்டும் படிங்க. அந்த ஒன்றே அடுத்தடுத்து உங்களை படிக்க வைக்கக்கூடிய ஆர்வத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். திருவாசகம் அப்படிங்கிறது ஒரு தேன். தேன் தானும் கெடாது, தன்னில் விழுந்த பொருளையும் கெடுக்காது. எப்ப நீங்க திருவாசகத்தை கையில எடுக்கிறீங்களோ, அதுல இருக்கக்கூடிய பாடல்களை உள்ளம் உருகி அதோடு ஒன்றி நீங்க படிக்கிறீங்களோ, அதற்கு பிறகு திருவாசகத்தை கீழே வைக்கிறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பா மனசே வராது. இதை திருவாசகத்தை தொட்ட அனைவரும் அனுபவபூர்வமாக உணர்ந்த ஒரு உண்மை. ஏன் அப்படின்னா, மானுட வடிவத்தில் வந்த சிவபெருமானே நமக்கு தந்ததுதான் இந்த திருவாசகம். திருவாசகத்தை சொன்னது மணிவாசக பெருமானுடைய ரூபம் என்றாலும் அதை கைத்தீண்டி எழுதியது சாக்ஷாத் சிவபெருமானே. அதனால்தான் திருவாசகத்தில் ஒரு எழுத்து கூட மாறாது, அப்படியே அன்று முதல் இன்றைக்கு வரைக்கும் நமக்கு அது நிலை பெற்று நிற்கிறது. அப்படின்னா எவ்வளவு உயர்ந்தது இந்த திருவாசகமாக இருக்கும். ஒவ்வொரு நூலும் எதில் துவங்குகிறது என்பதே அந்த நூலினுடைய சிறப்பை வெளிப்படுத்தும். திருவாசகத்தினுடைய முதல் துவக்கமே நமச்சிவாய வாழ்க என்கின்ற பஞ்சாட்சர மந்திரத்தில் தான் துவங்குகிறது. இதுபோல மந்திரத்தில் துவங்குகிற ஒரு நூலை நம்மளால பார்க்கவே முடியாது. அதி அற்புதமான நூல் சிவபுராணம். சிவபுராணத்தை பாராயணம் செய்ய பாராயணம் செய்ய பாராயணம் செய்ய அப்படியே நம்முடைய உள்ளத்தை உருக்கச் செய்யக்கூடியது அப்படின்னா அது சிவபுராணம் தான். நான் என்னுடைய அனுபவபூர்வமாக நான் சொல்றேன். பல இடங்கள்ல நான் சொற்பொழிவுக்கு போகிற போதும் அல்லது அநேகமானோர், அதாவது ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு இருக்கிற ஒரு இடத்திலேயும் கண்டிப்பாக நான் எல்லாரையும் சிவபுராணம் படிக்க சொல்வேன். உதாரணமாக மதுரையில மீனாட்சியினுடைய திருக்கல்யாணம் நடைபெறுகிற போது, திருவண்ணாமலையில அண்ணாமலையாரினுடைய தீப திருவிழா நடைபெறுகிற போது, நான் திருவிளக்கு பூஜை செய்கின்ற இடங்கள்ல இது போல மிக முக்கியமாக எங்கெல்லாம் பக்தர்கள் ஒன்னாக சேர்றாங்களோ அப்ப அங்க நேரம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவர்களை சிவபுராணம் பாராயணம் பண்ண சொல்வேன். எதனால அப்படின்னா, அந்த ஆலயத்துக்கு நாம வர்றதும் அந்த இடத்துல நாம உட்கார்ந்து இருக்கிறதும் ஒரு நல்ல மன அமைதியை பெறுவதற்கு, அதற்கு சிவபுராணம் நிச்சயமாக வழிகாட்டும். சிவபுராணம் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கிறேன். சிவபுராணத்தை என்னுடைய குரல்ல பதிவு செய்துமே நான் அதையும் வெளியிட்டு இருக்கிறேன் நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல. அதனுடைய லிங்க் எல்லாம் நான் உங்களுக்கு கீழே சேர்க்கிறேன், அதை நீங்க போய் பாருங்க. திருவாசகத்தை பத்தி பேச சொன்னா எனக்கு நேரம் போறதே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு திருவாசகத்தின் மீது எனக்கு ஒரு மிகப்பெரிய காதல் உண்டு. அதனால்தான் என்னுடைய ஆன்லைன் வகுப்புல கூட திருவாசகத்தை முழுமையாக நான் வகுப்புல எடுத்தேன். என்னுடைய வகுப்புல படித்த மாணவர்கள் பலரும் தங்களுடைய வாழ்க்கையின் அனுபவத்துல நாங்க இவ்வளவு பெரிய மாற்றத்தை சந்திப்போம் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு இன்னைக்கும் அவர்கள் மெய் சிலிர்த்து சொல்லுவது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த திருவாசகம் அவ்வளவு உயர்ந்தது. என்னம்மா நீங்க இதை பத்தி இவ்வளவு சொல்றீங்க, நாங்க சிவபுராணம்னு ஒண்ணு கோயில் எல்லாரும் படிப்பாங்க, பிரதோஷத்துல படிப்பாங்க, கேட்டிருக்கிறோம். ஆனா இதுல இவ்வளோ இருக்கா அப்படின்னு நீங்க முதல் முறையா கேக்குறீங்களா? சிவபுராணம் படிங்க, அது கண்டிப்பா உங்களுக்கு மன அமைதி தரும். எப்படி படிக்கணும்? இப்போ மனக்குழப்பம் இருக்கு, மன அமைதி இருக்கு, மனதுல ஒரு தெளிவில்லை, இந்த ஒரு பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கும். இந்த பிரச்சனை இல்லாதவங்க யாராவது இருக்கிறீங்களான்னு கேட்டா சத்தியமா கிடையாது. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில இந்த பிரச்சனைகள் இருக்கும். அவங்க என்ன பண்ணுங்க, ஒரு அமைதியான இடத்துல உங்க பூஜை அறையை கூட நீங்க பயன்படுத்துங்க. அமைதியா ஒரு சின்னதா ஒரு நெய் விளக்கு ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க. சிவபெருமான முழுமையா அப்படியே லிங்க ரூபமோ இல்லைன்னா உங்களுக்கு எந்த கடவுளை எப்படி பிடிக்குமோ அவருடைய உருவ ரூபமோ, இல்ல அண்ணாமலையாரை பிடிக்குதுன்னா அந்த மலையினுடைய ரூபமோ, கைலை மலையான பிடிக்குது அப்படின்னா அந்த கைலை மலையானுடைய ரூபமோ அப்படியே உங்க கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வாங்க. ஒரு நிமிஷம் அமைதியா உங்களுடைய ஆழ் மனதுல ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய எல்லா சிந்தனைகளையும் நிறுத்திட்டு, இறைவா எனக்கு ஒரு நல்ல மன அமைதியை கொடு. நான் எவ்வளவு இந்த மன அமைதி இல்லாம கஷ்டப்படுறேன், தூக்கம் வரல, என்னால சாப்பிட முடியல, நான் யாரு அப்படின்னு எனக்கே அடையாளம் தெரியாம நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், இந்த பிரச்சனைகள்ல இருந்து என்னை காப்பாத்து அப்படின்னு உள்ளம் உருகி நீங்க அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு சிவபுராணம் உங்களுக்கு மனப்பாடமா இருக்குதுன்னா அப்படியே அதை நீங்க பாராயணம் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா ஒரு புத்தகம் வச்சுக்கோங்க. அந்த புத்தகத்துல வரிகளை மெதுவா படிங்க. நான் எப்பயுமே சொல்றது உண்டு, நீங்க எதை பாராயணம் பண்ணாலும் கட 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 கடன் படிச்சுட்டே ஓடாதீங்க, அதுல ஒரு பலனும் கிடையாது. நிறுத்தி நிதானமா பொறுமையா படிங்க. அதுல எவ்வளவு அழகா அந்த வார்த்தைகள் வருகிறது, அந்த வார்த்தைகளோடு உங்கள் வாழ்க்கையின் நிகழ்வுகளை நீங்க இணைச்சு பாருங்க. அப்போ உணர்வில்லாமல் அதை நம்ம படிச்சோம்னா அதுல என்ன இருக்கு? அப்படி உணர்வு பூர்வமாக நீங்க அதை படிங்க. ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்க தாயில் சிறந்த தயாவான தத்துவனே அப்படின்னு சொல்லும் போது நம்முடைய நிலை எவ்வளவு கீழா இருந்த நம்மள இறைவன் எவ்வளவு ஒரு உயரத்துல கொண்டு போய் வச்சிருக்கிறாருன்னு நினைச்சு பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே மெய் சிலிர்ப்பு ஏற்படுதா இல்லையா? எத்தனையோ இடங்கள்ல இந்த திருவாசகத்துல மணிவாசக பெருமான் அப்படியே நம்மள உருக வச்சிருப்பார்.
என்னை ஈர்த்து ஆட்கொண்ட பெருமான், அதை அவர் பதிவு பண்றார். ஆனா ஒவ்வொரு முறையும் நாம சொல்லும் போது அதை என்னவோ நமக்கே எழுதின மாதிரி அந்த வரிகள் நமக்கு தெரியுது இல்லையா? ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பிரான் கூர்த்தமை ஞானத்தால் கொண்டு உணர்வார் தன் கருத்தின் நோக்கரிய நோக்கே. அப்ப இறைவனுடைய பெருமைகளையும் நான் எவ்வளவு சிறுமையானவன் இருந்தாலும் என்னை நீ எப்படி ஆட்கொண்டிருக்கிறாய் அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு வார்த்தையிலையும் உங்களுடைய மனதை வைங்க, உங்களுடைய கவனத்தை வைங்க. ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து இதே மாதிரி நீங்க படிங்க. பூஜை அறைக்கு போக முடியலன்னா கூட வெளியிலேயே உட்கார்ந்து ஒரு நல்ல அருமையான சூழல்ல இதை நீங்க படிச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற மனக்குழப்பங்கள் நீங்கும். மனதுல இருக்கக்கூடிய எந்த விதமான தீய சிந்தனைகளா இருந்தாலும் அது நீங்கும். மனதுல தெளிவு, மன நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு வயசெல்லாம் கிடையாது. ஏன்னா இப்போ இந்த மன நிம்மதி இல்லாம இருக்கிறேன்னு குழந்தைங்க கூட சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அதனால யாருக்கெல்லாம் மனசுல ஒரு நிம்மதி வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த முழுமையான அற்புதமான சிவபுராணத்தை பாராயணம் பண்ணி சிவபெருமானுடைய கருணையினால பரிபூரணமான மன அமைதியை பெற்று மகிழ்ச்சியா வாழுங்க. நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு தான். யாருக்கோ வேணும், எதுக்கோ வேணும், ஏதோ ஒரு தேவையை நோக்கி ஓடுறேன் அப்படின்னு இல்லாம உண்மையான மகிழ்ச்சி என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதுல கிடைக்கக்கூடிய அமைதியில பேரானந்தம் கொண்டு வாழ்ந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு மன அமைதி அப்படிங்கிறது இருக்கும். இந்த பதிகத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன் உங்களுக்கு. இதை நான் என்னுடைய குரல்ல பதிவு செய்ததும் அதுல நான் இணைக்கிறேன், அதையும் கேளுங்க. நீங்களும் அமைதியா இதை படிங்க, நிச்சயமா உங்களுக்கு பலன் தரும்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பு அறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பு அறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தைவினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கு ஒளியாய் எண்ணிறந்த எல்லை இலாதானே நின் பெரும்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்று அறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாய் இனவெல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல் அறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே. கரந்தபால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேன் ஊறி நின்று பிறந்த பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறம்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரானே பாசமாம் பற்று அறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் இல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமெய் ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்குமென் காவலனே காண்பரிய பேர் ஒளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண் உணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனை உள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. வேற்று விகார விடக்கு உடம்பின் உள் கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப் புலக்குறும்பை கட்டழிக்க வல்லானே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லை உள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லியப் பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து.
இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா அநேகமான பேருக்கு இன்னைக்கு மன நிம்மதி தானே தேவைப்படுது. என்ன இருந்து என்னங்க பிரயோஜனம், மனசுல நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு யாராவது உங்களுக்கு சொன்னாங்களா, உடனே இந்த பதிவை அவங்களுக்கு அனுப்பி விடுங்க. அவங்களுக்கு மன நிம்மதி கொடுத்த நிம்மதி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.